Welcome to our channel Jeeva Raj Creations. Thanks for watching. Let's start.
நமக்கு வந்ததும் அப்படிதான் இருக்கு, வாச்சதும் அப்படிதான் இருக்கு. வீட்டுக்கு வந்தது சரியா இருந்தா எல்லாம் சரியா இருக்கும். இங்க நின்னு ஒட்டு கேட்டுக்கிட்டு நிக்க என்ன? வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சாச்சா? ஆமாத்தே, முடிச்சிட்டேன். அப்படி என்ன வேலையை இவ்வளவு நேரத்துல முடிச்சுட்டாவளோ மகாராணின்னு தெரியலையே. சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டாத்தே. ஆ அப்புறம் துணி யார் துவைப்பா? துணி துவைக்கிறதுக்கு ஆள் வைக்கணுமோ? போய் துவைப்போம், மிஷின்ல போடாத, கையில துவைச்சு எடு. சரி அத்தை. அத்தை சொல்லுமா, என் சின்ன மருமக சின்ன மருமக தான். அத்தை நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் அத்தை. அப்படியாம்மா? சரி சரி போயிட்டு வாம்மா. ஏம்மா நகையெல்லாம் போட்டுட்டு போகலாம்லாமா? உங்க வீட்டுல எவ்வளவு நகை போதும் போதுங்கிற மாதிரி அள்ளி தந்தா ஒரு ஒவ்வொருத்தில மாதிரி நீ இல்லாமையாம்மா இருக்கா, போட்டுட்டு போக வேண்டியதானம்மா. இந்த ட்ரெஸ்ஸுக்கு நகைலாம் போட்டா நல்லா இருக்காது அத்தை, இப்படிதான் இருக்கணும் அத்தை. போயிட்டு வரேன். <laughs> அப்படியாம்மா? சரி சரி போயிட்டு வா. எவ்வளவுதான் என் வீட்டுல இருந்து கொடுத்தாலும் இந்த பிள்ளை சிம்பிளா தான் இருக்கணும்னு ஆசைப்படுது. சரியாம்மா போயிட்டு வா.
லல்லி லல்லிமா எங்க போயிட்டா? எங்கேயாவது போய் வேலை செஞ்சுட்டு கிடப்பா. அமைதியா இருனாலும் கேட்க மாட்டா. <laughs> அடியே உன்னதானே கூப்பிட்டுட்டு இருக்கேன், காதே கேட்காம இங்க வந்து நிக்க. என்னாச்சு லல்லி, ரொம்ப சோகமா இருக்கா? என்னமாச்சு? அம்மா திட்டுனாங்களோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, யாரும் திட்டலங்க.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? யாரும் திட்டுனாலும் நீ சொல்லவே மாட்டா. அமைதியா மனசுக்குள்ளேயே வச்சு கஷ்டப்படுவா. உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதுமா ரொம்ப சோகமா இருக்கா. என்னம்மா அம்மா திட்டுனாங்களோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, திட்டுனா கூட பரவாயில்ல. வனிதாவை அத்தை எவ்வளவு பாசமா வச்சிருக்காவ, என்னையும் அப்படி பாசமா வைக்கணும்னு ஆசைப்படுறேங்க. நான் ஏற்கனவே அம்மா இல்லாம வளர்ந்த பிள்ளை. மாமியார் வீட்லயாவது மாமியார் அம்மாவா நினைச்சு வாழணும்னு நினைச்சேன். ஆனா அத்தை என்னைய கண்ணுலே காண விட மாட்டேங்காவங்க.
அவியலுக்கு என்னதான் பிரச்சனையே தெரியல. எப்போதும் உன்னையே தான் அவிய அப்படி பண்றாவ.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, விடுங்க, பேசிட்டு போறவ.
இல்ல லல்லி, எனக்கு கேட்டாதான் ஆத்திரம் அடங்கும். எப்போதும் வனிதாவை அம்மா அம்மாங்காவ உன்னை போட்டு வேலைக்காரி மாதிரி அவ்வளவு வேலையும் செய்ய வைக்காவ. நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். சரி அம்மா இன்னைக்கு திருந்திருவாவ நாளைக்கு திருந்திருவாவ, நானும் அமைதியாவே இருந்துகிட்டு இருக்கேன். நானும் சம்பளத்தெல்லாம் அம்மாட்ட தானே லல்லி கொண்டு கொடுக்கேன். அப்பமாச்சும் உன்னை நல்லா வச்சுக்கிடுவான்னு பாக்கேன். அப்பவும் அவியலுக்கு நல்ல எண்ணமே வரமாட்டேங்குவான் மேல.
அதெல்லாம் வேண்டாங்க, ஒண்ணும் கேட்க வேண்டாம். கேட்டா நான் ஏதோ உங்களுக்கு சொல்லி தந்து நீங்க வீட்டை சண்டை போடுவீங்கன்னு சொல்லுவாவே. வேண்டாம்.
அவிய உன்னை என்னதான் பேசினாலும் உனக்கு அவிய மேல ஒரு தனி பாசம் தான் இருக்கு. சரி சரி வா சாப்பிடுவோம். நீ சாப்பிட்டியா?
இல்லைங்க, எனக்கு பசிக்கல, நான் பரவு சாப்பிடுறேன். உங்களுக்கு போட்டு தரட்டா? வாங்க சாப்பிடுங்க.
இன்னைக்கு அம்மா கிட்ட உனக்காக கண்டிப்பா பேசுறேன், என்ன கவலைப்படாத, வா சாப்பிடுவோம். எம்மா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு மக்களே, நீ சாப்பிட்டியா? எப்ப வேலையில இருந்து வந்தா?
இப்பதாம்மா வந்தேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா.
அப்படியே மக்களே? சரி மக்களே உட்காரு.
எம்மோ லல்லி அம்மா இல்லாம வளர்ந்த புள்ளம்மா.
Jeeva Raj Creations Tamil like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.